ஓம் முருகா போற்றி. ஓம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் என்று நான் வாக்களித்து விட்டேன். ஆனால் அதை தேடும் முயற்சியில் நீ ஈடுபட வேண்டும். உன் வாழ்க்கையை அடைய நீ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதை நீ தனியாக நின்று தான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. எனவே இந்த விஷயத்தில் நீ யார் உதவியையும் நாடி செல்லாதே. என் முன் அமைதியாக உட்கார்ந்து இப்பொழுது உள்ள பிரச்சனைகளை உன் மனதில் அசைப்போடு. எல்லாம் நன்றாகத்தானே நடந்து கொண்டிருந்தது. எங்கு எந்த இடத்தில் பிரச்சனைகள் முளைத்தது என்பதை ஆராய்ந்து பார். யார் மூலம் பிரச்சனைகள் தூண்டப்பட்டது என்பதனை யோசித்து இதை ஆரம்ப முடிச்சு என்னவென்று ஏதுவென்றும் கண்டுபிடித்து அதை அவிழ்க்கும் முயற்சியில் ஈடுபடும் பொழுது இப்பொழுது நீ எடுக்கப் போகும் இந்த முயற்சிக்கு வீரம் தேவையில்லை, விவேகம் தேவை, உடல் வலிமை தேவை, மன தைரியம் தேவை. உன் அறிவும் புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் சமயோஜித புத்தியும் தேவை. அதற்கு அடித்தளமான அமைதியும் பொறுமையும் மிக மிக அவசரம். எனவே பதற்றப்படாமல் இரு, பயப்படாமல் இரு. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நகர்ந்து செல். இனி உனக்கு ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்காதே. அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. முட்டி மோதினால்தான் ஒரு வழி பிறக்கும். என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு நீ செயல்படுத்து வந்து நடந்து முடிந்ததை மறந்துவிடு. நடக்கப் போவதை மட்டும் பல துயரங்கள் உன்னை துரத்தியது. நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் எல்லா காரியங்களும் நடைபெற்றது. எதை பற்றியும் இனி கவலைப்படாதே. நீ நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. அவர்கள் கண் முன்னாலேயே உன் வாழ்க்கையை மீட்டெடு. இந்த முருகனை நம்புகின்றவர்களுக்கு சோதனைகள் வரும், ஆனால் மீண்டும் எழுவார்கள். இதுவே எனது நியதி. காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கை வெறுமையாகி விட்டதே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ சிந்திய கண்ணீரின் வலி, அதனுன் உள்ள உன் தவிப்பு என்று எல்லாம் உன் அப்பா முருகர் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் இப்பொழுது நீ எடுக்கும் முயற்சியை நான் வெற்றி பெற செய்வேன். உனக்கு துணையாக நின்று உனக்கானது உன்னிடமே சேர்க்கப் போகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு நிச்சயம் அமையும். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் உனக்காக என்றும் உன் துணையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மகிழ்ந்து நான் உனக்கு சொல்கின்றேன். ஆகவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதலை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.